அடியா காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா, காமிச்சிருக்கிறனப்பா.
ஆமாங்கப்பா.
வருது, ஒண்ணு தகுந்தது வருது, நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறதும் வருது. புரிஞ்சுதா? ரெண்டு காரியம் வருதாயா, ரெண்டு காரியத்தையுமே உத்தரவு போட்டிருக்கிற, ரெண்டுல எது உனக்கு பிரியமோ முடிச்சு போடு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
3 பேரும் சேர்ந்து ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அதுவும் வருது, அது வருதாயா?
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா.
இப்போ பதில் வரு, முடிச்சு போடு.
சரிங்கப்பா.
தொழில பெருக்க
சரிங்கப்பா.
சொல்றது புரிஞ்சுதா புரியலையா?
புரியுதுங்கப்பா.
போவ.
சரி.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருக்கி நிக்குதே. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி போச்சாயா. இன்னைக்கு காரியம் இன்னைக்கு எல்லாம் கைகூடாம இன்னைக்கு பட்டி அத்தனை சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா?
சரி சார்.
போன வாரமே கட்டை உடைச்சாச்சப்பா, புரிஞ்சுதா?
சரி சார்.
இனி நடக்கு நட படிக்கு படி விட கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், விட கொடுத்துருவனாயா.
சரி சார். சரி சார்.
இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு நல்ல செய்தி வருது, அதுக்கப்புறம் அந்த காரியத்தை எப்படி நடத்தணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சார். சரி சார். சரி சார்.
தாய் தகப்பனுமா கூட வந்துடுறேன், முடிச்சு போடலாமா?
சரி சார். சரி சார். சரி.
அல்கன காரியத்தை கேட்டு வந்து நிக்கிறியாயா அடியானுக்கு, புரிஞ்சுட்டியா தாயி?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
நல்ல காரியமெல்லாம் தவுந்து போய் நிக்குது.
புரிஞ்சுது சார். ஆமாம் சார்.
ஒரு காரியம் ஒண்ணு அவங்களுக்கு பிடிச்சி தவுந்து போச்சு, புரிஞ்சுதா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
எல்லாம் கெடுத்து போட்டாங்க ஆயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம், அதுவும் தேடி வருது, அதை முடிச்சு போடு, புரிஞ்சுதா?
சரி சார். சரி சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரி சார்.
இந்த பாலத்துக்கு இருப்ப நான் சொன்ன கடுவுக்கெல்லாம் காரியத்தை முடிச்சு போடுவேன். இந்த இது பத்திரம் வச்சுக்கோ, போ வரப்போ.
சரி சார்.
தாயே அடியா இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில் வந்து இன்னைக்கு தீராத குறையோட நிக்குதப்பா. உண்டா இல்லையா தாயே? எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, இன்னைக்கு பேர் வாங்க முடியல. வம்சாவளிக்கு இன்னைக்கு தடுமாற்றத்தோட நிக்குது. இன்னைக்கு தடுமாற்றத்துக்கு கூட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு தொழில் முறையும் இன்னைக்கு எத்தா கையாவே போயிடுது. இன்னைக்கு ஒரு பணம் இருந்தோம் 9 பணம் தண்டா. இன்னைக்கு பட்டி அத்தனை நில குழஞ்சு நின்று இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முதல் இதுக்கு உத்தரவு போட்டு கொடுத்து படிப்படியா மீட்டு கூடப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா எத்தனையோ பேரு வாரிசு கொடுத்தாச்சு. இதுல இருந்து அது குறை இதுல குறை அப்படி இப்படின்னு எல்லாம் உங்களை போட்டு குழப்புவாங்கப்பா, புரிஞ்சுதா? அதுல தோசை இதுல தோசை அதெல்லாம் நீ என் பொறுப்புல விடு. இந்த பாலத்துக்கு இருப்ப தாய் இந்த உண்மை நான் இருக்கேன், நான் பயப்பட வேண்டாம். அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. குறையும் நீக்கி கொடுத்து இதே பட்டியில கை நிறைய கொடுத்து சோடி கலசமா வந்து இங்க நிறுத்துறேன் நாயா. போதுமா? என் பட்டிக்கு 3 வாரம் 4 அமாவாசை வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 நல்லா புரிஞ்சுக்கணும். 9 கனி அரைப்படி பசுமாட்டு நெய் அதை விட்டுரு. அதுக்கப்புறம் அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், புரிஞ்சுதா தாயி? 2 செவ்வாழை பழமா வாங்கிட்டு வரோம். என் பட்டியல கொண்டு வந்து 2 பேரும் சோடி கலசமா நின்று முறை செலுத்தி முறையை திருப்பி வாங்கிட்டு போ.
முழு நம்பிக்கையோடு நில்லாயா, உலகமே அதிசயிக்கும். புரிஞ்சுதா? கொடுத்துறேன்டாயா, புரிச்சுக்கோ. இந்தா இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னுதுன்னு முழுங்கிருந்தாய். இந்தா தொழிலு போக்கு வரத்து எல்லாத்துக்கும் வச்சுக்கோ. போ வர்றேன் போ.
தாத்தா பேசுங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதே. உன்னோட வட்டி அத்தனை இன்னைக்கு இருளு மங்கி போயிச்சாயா, செல்வாக்கு மங்கி போச்சு, தொழிலும் முடங்கி போச்சு, கைக்கும் அடங்க மாட்டேங்குது, கைவிட்டு போய் நிக்குது. இதை அடக்கி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தாயி முடக்கி வேடிக்கை பார்த்துட்டாங்க ஐயா. ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 4 ஆண்டு காலம் ஆகுதாயா. இன்னைக்கு படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குதாயி. இன்னைக்கு தலை தப்புமா தப்பா உண்டா இல்லையாடா?
பேசுங்க, பதில் சொல்லு.
தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயி நீயும் எத்தனையோ பக்கம் போன ஒரு கோரப்பல்லுக்காரிக்கிட்ட கூட போய் கையேந்தின உண்டா இல்லையா? நான் காளியாயி போய் கையேந்தின அந்த ஆயாலும் வேணா ஏனா தானா நிக்கிறா அப்படி அப்படின்னு இப்ப என்னமோ ஏதோ நினைச்சிட்டு யாராவது சொன்னாங்க, எதையோ பார்த்தேன்னு சொல்லி இங்க வந்திருக்கிறேன். உண்டா இல்லையா? தாயே இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா இல்லாயா? மொண்டி கட்ட உடைக்கிற அடையாளம் காமிக்கிறனாயா? அடையாளம் காமிச்சு நடைக்கு நட படிக்கு படி மீட்டு இந்த ஆங்கார கருப்பு கோட்டையினுடைய அள்ளிப்படி அளந்து கட்டுவத்தில் முகவத்திலே வந்து வேடிக்கை காமிக்கிறனாயா? புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லா கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி விட எப்படி கொடுக்குறேன்னு பாரு. கைப்பற்றி கொள்ளலாம் போ. புரிஞ்சுதா? இந்த அப்படி போ வரம்போ. தாயே பாலத்து கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு இல்லத்துல காரியம் கை கூட மாட்டேங்குதாயா? புரிஞ்சுதா? இல்லத்துல இன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் லேசா மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குதாயா? புரிஞ்சுதா? உனக்கு காரியம் கை கூட மாட்டேங்குது. எடுத்த காரியம் இன்னைக்கு அத்தனையுமே முடியிற ஓரத்தில் நின்னு போகுது. புரிஞ்சுதா? அது போக ஒரு நிமிஷம் மொத்தத்தை சொல்ற முன்ற காரியம் இப்ப சொல்லியாச்சு. மொத்தத்துல இன்னைக்கு ஒரு நிமிஷம் இருந்தா மறு நிமிஷம் முடங்கு நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல 10 கணம் மிச்சம் இல்லாத ஒரு பக்கம், இன்னைக்கு நாலா பக்கம் சோதனை நடக்குது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு முதல் கல்யாண காரியம், அதுக்கப்புறம் மற்ற காரியத்தை எல்லாம் எனக்கு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறேன்.
ஆமாம்.
உண்டா இல்லையா?
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
இன்னைக்கு இல்ல மொத்தனையுமே தடுமாறி போச்சாயா? தாயே இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதி மண்ணி என்னை நம்புவியா?
சரி. நம்புறேன்.
பயப்படாத.
சரி.
கொஞ்சம் வீட்டுல இருந்து வரும்போது நாமளும் 1000 தேவாதியை கும்பிட்டுட்டோம்.
ஆமாம்.
புரிஞ்சுதா? 1000 தேவாதி கும்பிட்டுட்டா 1000 தேவாதி போய் கையேந்தியாச்சு, எந்த தேவாதியுமே செய்யல.
ஆமாம்.
இது மட்டும் நடக்குவா போகுது, தப்பு இல்ல. இது மட்டும் நடக்குவா போகுது. இது இவெல்லாம் என்னை போட்டு தொந்தரவு பண்றாங்களேங்கிறக்காக நீ வந்த. உண்டா இல்லையா?
ஆமாம்.
ஒன்னுன்னா ஒன்னு சொல்லல, கருப்பு பொய்ய சொல்றான்னு சொல்லு.
ஆமாம்.
தாய் சோதனை போடணும் ஐயா.
புரிஞ்சுதா? இங்க சச்சுரூமா நிக்குதா இல்ல போறாங்கயா அப்படின்னு போடாதே. வந்த காரியம் ஜெயமாகணும்ல. ஜெயம் ஆகணும் அப்படின்னா உடாப்படியா நீ பிடிக்கணும். இதுதான் விட தாயி. இன்னொன்னு புதுசா பிறக்குது, இடத்தையே சொல்லிடுறது கவலைப்படாது. முடிச்சு தந்துடுறாயா, பயப்பட வேணா. சில சோதனை நடக்குது, சோதனைக்கு அத்தனைக்கு விட கொடுத்து என்ற காரியத்தை நடத்தி இதே பட்டியல் நிக்க வைக்கிறேன்டாயா. போதுமா? 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 9 மஞ்சள் கொம்பு மஞ்சள் துணியில் கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போ. நீ ஏனா ஏனா தானா நல்லா நினைக்கிறாங்க ஐயா, இப்படியே போயிருமா? பக்னியா கும்பிடுது பத்தியா? தாயி நீ எப்படி பொழைக்கிறவங்கிறது எனக்கு தெரியுமாயா. ஜே ஜேன்னு பொழைச்சு இந்த பட்டி நிறையுமாயா. புரிஞ்சுதா? இந்த பாலத்துக்கு கருப்பு நேடு என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேனாயா. காரியம் தாமசமா நிக்குதுன்னு கவலைப்பட்டுறாத, நீயும் மனசு விட்டு தான் நிக்கிற. புரிஞ்சுதா? தாயி இந்த கருப்பு இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோ. புரிஞ்சுதா? கோடீஸ்வரியா பொழைப்பா இந்த பாலத்து கருப்பை. இதே பட்டியல நானும் நிக்கத்தானே போறேன், என்னை மறக்காம இல்லை. புரிஞ்சுதா? நான் சொன்ன பொருளோட வா, உத்தரவு போடுறனாயா, அரமனை அமைத்து அமைச்சு கொடுத்துறேன். போதுமா? போ வரம்போ. தாயே இந்த பாலத்து கருப்புங்கோட்டையில வாழ்வா சாவான் வந்து நிக்குதே. உண்டா இல்லையா தாயி? தாயி நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னி அக்குப்புரிய ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்குதாயா. உன்ற இல்ல மத்தனையுமே இன்னைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை தத்தளிச்சுட்டு நிக்குதாயா. இதுக்கு விட தேடி கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எல்லாமே மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குது. இன்னைக்கு மொண்டிக்கட்டை உடைக்கிறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப கோட்டையில கொடிநாடி தரனாயா. தொழில் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து அள்ளி பெருக்கி அம்மாரம் போட்டு கொடுக்கறனாயா. உன்ற தொழில்னால் நின்னது ஒண்ணு இங்க எங்கிட்ட வந்துட்டு இருக்குதாயா. நீ கொஞ்சம் சோதனை போட்டு பார்த்த, அதனால தான் உத்து பிடிக்கிற. இந்த பொண்ணா கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணது இங்க வந்துதான் கும்பிட்டுட்டு இருக்குது. நான் தான் சொன்னேனே, ஆட்டை வளர்த்துறவனும் இங்கதான் வாரா, ஆட்டை அறுக்கிறவனும் இங்கதான் வாரா. இது கருப்பனுக்கு தெரியுமா தெரியாதான்னு பொண்ணா எடை போட்டுட்டு நின்னா ஏன்னா டேய் ஆனா இந்த பாத்து கருப்பனு கோடாங்கி நினைச்சிட்டியாதாயி? ஒட்டி போகலா. அது என்ற தங்கம் அந்த தங்கத்துக்கு உண்டானதை நீ செஞ்சிருக்கணுமா இல்லையா?
பேசுங்கம்மா.
உத்தரவு கொடுத்ததே நானாயா? உங்கள்கிட்ட தொழில் கொடுக்க சொல்லி உத்தரவு கொடுத்ததே நானே. அப்படி இருக்கிற போது இப்படி பண்ண இப்படி தப்பா சரியா? சரி, இருந்தாலும் என்னை நம்பி வந்துட்ட, பயந்து வந்துட்டா.
இப்போ உடைக்கிறேன் கேளாயா, சாதாரணமா நினைச்சுக்காத கற்பனை, நீ என்ன பண்ணி போடுவியோ பார்த்தலாம் அப்படின்னு எல்லாம் சவால் பேச்சால நடந்தது உண்மை. புரிஞ்சுதா? அந்த பொண்ணாலுமே எங்க அப்பன் இருக்கிற அப்படி, எங்க அப்பன் பாத்துக்குவா அப்படி அப்படின்னு சொன்னதும் உண்மை. அதனால அப்பன் ஏதாவது அல்லையில பொத்து அழகு சூடு போட்டுருவா அப்படி, அதனால அந்த அப்பக்கிட்டே போய் விழுந்துடலாம் அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டுட்டு நிக்கிறேன்.
சொல்லு சாமி,
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்ல நான் கருப்பை பொய்ய சொல்றேன்னா பொய்ய சொல்றேன்னு சொல்லு. அதனால தான் நான் உன்னை முதல் வாரத்தை விட்டு ரெண்டாவது வாரத்துல முடிச்சுக்கிட்டேன். புரிஞ்சுதா? தாயி இப்பவும் சொல்றேன், என்ற தங்க கண்ணுல தண்ணி வந்ததுன்னா என்ற கண்ணுல ரத்தம் வரும். எப்படி? தப்புக்கு துணை போக மாட்டேன். என்னை நம்பித்தானே அந்த பொண்ணை ஒப்படைச்சா, தப்பு தானே? சரி, அதுக்கு உண்டான இந்த நிமிஷத்திலிருந்து கூட வந்து நிற்கிறேன். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இனிமேல் தொழில் இந்த கட்டை உடைச்சிடனாயா, கட்டை உடைச்சி இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துலேருந்து உனக்கு தொழிலையும் சரி செல்வாக்கும் சரி பெருக்கி கொடுத்துறனாயா. ஒரு படிக்கு 9 படி பெருக்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி அந்த பொண்ணாங்கிட்ட ஓடியாட்டம் போட்டுக்க வேண்டாம், கொஞ்சம் சுமூகமா பேசு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். போதுமா? போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாமாய்யா. இந்தா புடிச்சுக்கோ. அவ கொஞ்சம் வள வளன்னு பேசுவா, புரிஞ்சுதா? ஆனா அவகிட்ட குற்றம் இல்லையாயா, நீயும் அப்படித்தான். சரி வேண்டாம் விடு, ரெண்டு ரெண்டு கண்ணா வச்சுக்கிறேன். போதுமா? போதுமா? போ. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து என்ற தங்கத்துக்கும் கூட வந்து நிக்கிறனாயா, தொழிலை பெருக்கிறேன், செல்வாக்க பெருக்கிறேன், கூடவே வந்து நின்று மொண்டிக்கட்டு போட்டாங்க உடைக்கிறேன். போதுமா? போதாய் வர. தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. ஒட்டி மகளோட வட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா. பொட்டி மகள இருளு மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு என்னை வந்து கையேந்தி நிக்கிறியாயா. வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நீ தாயே எல்லாமே உங்க பட்டி அத்தனையுமே முடக்கி போட்டாங்க ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு கட்டை உடைச்சு பேர் வாங்கி கொடுத்துறனாயா. என் பட்டிக்கு நான் சொன்ன கெடுவுக்கு என்னை வந்து கையேந்திட்டு போ. ஆலாமரம் தலை வச்சு கொடுத்துறனாயா. இன்னையிலிருந்து தொழிலை பெருக்கிறேன், தொழிலை பெருக்கினா கடனை கட்டி போடலாம், கூட வந்து நிக்கிறேன். போதுமா? தேர்த்த பக்கமே கொண்டு போய்
வா வா. பாட்டி.
தாயே போட்டி போக நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்கனி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்கனியா குமரி ஆறா பருகி நிக்கின்ற தங்கம் வந்து நிக்கிதாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஏமாந்த போல பொழைக்குது. இதுக்கு அத்தனைக்கு விடை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிதாயா. இன்னைக்கு ஒரு இல்லத்துக்குள்ளாரியே நடுவால செவுத்த போட்டாங்க மரபொருளா சொல்றேன். புரிஞ்சுதா தாயி? கூடி வந்த பட்டி இன்னைக்கு குழப்பி நிக்கிதாயா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக இன்னைக்கு ஏமாந்து போயிருமா இல்ல ஏமாறாதா? இன்னைக்கு கைப்பத்தி கூடப்பா. இதுல இருந்து மரபொருளா சொல்ற உடைச்சு பேசுறதா இல்ல பொதி புரியுதா?
உடச்சே பேசிடலாம்ப்பா.
உடைச்சே பேசிடலாமா?
பேசிடு.
தாயி உன்ற மங்களிக்காரன் சொத்து ஏமாந்து போயிருமா இல்ல கைப்பற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அங்கலாப்பட்டு வந்து நிக்கிறியாயா. எல்லாம் கூட பிறந்தது அத்தனையும் கழுகா நிக்குது கொத்திட்டு போறதுக்கு. அதுவும் அப்படித்தான், அந்த பக்கம் தான் சாயுத ஒழிய இந்த பக்கம் சாய மாட்டேங்குது. அதனால வந்து நாங்க பொண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லி தங்கம் தவிச்சிட்டு நிக்குது. அந்த அடியாம வந்து இதை பார்க்காம அங்க பார்த்து கையெழுத்து போட்டுருவானா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அது போக ஒரு இல்லத்துக்குள்ளாரே உன்னை ஒதுக்கி வச்சிருக்காங்க ஐயா.
ஆமாங்க, ஆமாங்க.
புரிஞ்சுதா இல்லையா? இன்னைக்கு ஒரு தனி ரூம்ல உட்கார வச்சு உன்னை வேடிக்கை பார்த்து கொடுமைக்கு ஆளாக்கி வச்சுட்டாங்க ஐயா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து என்னைய வாழ வச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தைரியமா நில்லு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த மாற்றத்தை கொடுக்கறனாயா. இதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நான் உடச்சு பேச மாட்டேன். விஷயத்தை மட்டும் சொல்லிட்டுனாயா. இந்த காரியத்தை எப்படி நடத்துவேங்கிறது என் பொறுப்புல. உன்னால ஜெயிக்க முடியாது, என் பொறுப்புல விடு, நான் ஜெயிச்சு தரேனாயா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் சொன்ன கெடுவுக்கு மட்டும் வந்து கையேந்திட்டு போதாயி. வாரக்கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். சீறி வந்த பாம்பு இன்னைக்கு சிரிச்சு வரும்போம். புரிஞ்சுதா? நீ தான் கைப்பற்றிக்கோணும். மறுபடியும் சொல்றது புரிஞ்சுக்கோ. போ, கூட வந்து நின்று நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்தனாயா. போதுமா தாயே? உனக்கும் அப்படித்தான். உன்னோட மங்கலியத்துக்கு பங்கம் வந்து நின்னுச்சு உண்டா இல்லையா? முதல் தடவை வர்ற போது எப்படி 4 பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு இந்த பட்டியல் நிறுத்தினாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, என்ன கெடுவு கட்டினாங்க உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஏதாயே கெடுவு கட்டினாங்க. இந்த பாலத்து கற்பனை நம்பி வந்து நின்னேன்.
ஆமாங்கப்பா.
நானும் என்ன சொன்னேன், 8ஆம் நாள் இந்த கூட்டத்துக்குள்ளார என்ற தங்க எப்படி வந்து நிக்குது பாரு அப்படின்னு சொன்னேன். வாழை வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டுனா மங்களியத்தை காப்பாத்திட்டுனா
கண்டிப்பாப்பா, கொடுத்துட்டீங்கப்பா, கொடுத்துட்டீங்கப்பா.
எல்லாரும் பாத்துக்குங்க. உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா, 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 அப்படிதான்.
சொன்னா இல்லையா? அப்படித்தானே சொன்னேன். 8ஆம் நாள் இந்த பட்டியல அடியான எப்படி கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொன்னேன், நிறுத்தியாச்சு. அதுக்கு அடுத்த 8ஆம் நாள் இன்னைக்கு உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
அடியா உன்ற உசுருக்கு பங்கம் வந்ததை காப்பாத்தி கொடுத்தாச்சு. உனக்கு எந்த குறையும் வந்து சேராது. முதல் ஒரு விரயம் ஒண்ணு பண்ணணுமாய்யா. என்ன நீ வீடு கட்டுறியா கட்டலையா, ஒரு சின்ன மாற்றமாவது பண்ணணும்.
ஆமாங்க.
பண்ணிக்கோ, ஒண்ணு கலக்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்போம் கோட்டையில கொடி நாட்டி தந்துடுறேன். புரிஞ்சுதா? போ வந்துடுறோம், தகுதி வைப்போம். தாயே ஆனா மறந்தாலே மாறப்பட்டு இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு திசை விட்டு திசையத்து நிக்குது. இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியே உண்டா இல்லையா? தாயி இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சு இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூடாம இன்னைக்கு பட்டி அத்தனை முடங்கி நிக்குது. இதுக்கு விட தேடி கொடுத்து அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பார்த்துட்டாங்க தாயி. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தா ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று எனக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஆனா மரம் தலையிற மாதிரி தலையை வச்சு கொடுத்துன்ற பட்டிக்கு பேர் வாங்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? அதெல்லாம் கண்டதையும் போட்டு வளர்ப்பிட்டு இருக்காத, எல்லாம் திருத்தி கொண்டு வந்து இந்த பட்டியல் நிறுத்தி பேர் வாங்கி கொடுத்தறனாயா. 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஒரு முறை செலுத்தி முறதுரி பாயிண்ட் போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா. உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துட்றேன். போதுமா?
அதுக்கும் விட கொடுத்துறோம். போதுமா? இந்த அப்படி போ வரப்போ. தாயே பாலத்து கருப்பை சொன்னா சொன்னதுதான், புரிஞ்சுதா தாயி? இன்னிலிருந்து இந்த நிமிஷத்து வந்து உன் ரேட்டு கூட வந்து நின்று இந்த அமாவாசைக்குள்ள ஒரு விட கொடுத்துருப்போம். இந்த அமாவாசைக்குள்ள விட கொடுத்து ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து உங்க காரியத்தை மீட்டு கொடுத்தாரு. முறை செலுத்தி போகுதாயா, முறை மீட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். தாயே
பேசுங்க.
நில குழஞ்சு வந்து நிற்கிதே, உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க சார்.
காரியம் தவுந்து போயிட்டு இருக்குது.
ஆமாங்க.
காரியம் முடிகிற நேரத்தில் இன்னைக்கு நீ பல முயற்சி பண்ணி பார்த்துட்ட, ஒன்றும் முடியாம இன்னைக்கு அத்தனையும் இன்னைக்கு அலங்கோலமா போய் நின்று இன்னைக்கு எள்ளி நகையாடி ஏளனம் பேசி நிற்கிறாங்க ஐயா.
ஒன்றும் முடியலைங்க.
இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி அந்த காரியத்தை முதல்ல முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன். அது போக இன்னைக்கு இல்லை மத்தனையும் இன்னைக்கு நொடிஞ்சு போச்சு தாயி.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு எல்லாம் வெள்ளாமக்காடு அத்தனையுமே எல்லாம் வெறுங்காடா நிற்கிதாயா.
ஆமாங்க.
புரிஞ்சுதா தாயி? இது எல்லாம் மீட்டு கொடுத்து முதல்ல அந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிதாயா.
ஆமாங்க.
மீட்டு போட்டுடலாம், வருமானத்துக்கு வழி பண்ணி கொடுத்துட்றேன், படுகளம் மீட்டு கொடுத்துட்றேன். போதுமா? இந்த 3 காரியத்தையும் விட தேடி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இந்த ஆங்கார கருப்பங்கோட்டைக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. நீ நினைச்சபடியே கொடுத்துடணும்.
வாங்க, டக்கு டக்குன்னு பேசுங்க.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நில குலைஞ்சு வந்து நின்னிய உண்டா இல்லையா? அட பொட்டி மகன், நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தின, எத்தனையோ பக்கம் வந்தேன். தலை தப்புமா தப்பாதா, எதிரிகிட்ட சிக்கிக்குமா? இனி சிக்காம என்னை வாழ வச்சு கொடு. கையேந்தி விட கொடுக்கல. இந்த பாலத்து கருப்பை என்கிட்ட வந்து கையேந்தி நின்ன விட தர்ற, அதுல இருந்து காப்பாத்தி தர்றேன்னு சொன்னேன். காப்பாத்தி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டா ஒண்ணுக்கு பயப்பட வேண்டாம். தொழிலை பெருக்கிறனப்பா கடன் அடைச்சு போடலாம். புரிஞ்சுதா? அதே போதி தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற. இது எப்படி நீ என்னை நம்பி நின்னையோ அதே மாதிரி அந்த வாரத்துக்கு நின்னுட்டு அப்படின்ட்டா உனக்கு நானே வந்து பாதிச்ச பொறுப்புனாயா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாத்து கருப்ப நான் இருக்கிற கோட்டையில கோத்தலம் பண்ணி தந்துறப்போ வரம்போ உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு தடுமாறி போச்சு தாயே. தாயே உன்ற இல்லங்க அத்தனையுமே இன்னைக்கு முடக்கி இன்னைக்கு தலைப்படுற விஷயம் அத்தனையுமே இன்னைக்கு தடுமாறி போய் நிக்குதாயா. புரியுதா புரியலையா? உனக்கு இல்லை 3 பேத்துக்குமே சொல்றேனாயா. இன்னைக்கு அத்தனையுமே இன்னைக்கு சுழுமுனை போட்டு இந்த சுழுமுனையில உங்களை எல்லாம் சிக்க வச்சு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு அத்தனை பேத்துக்கு முன்னாடி ஏளனமா நடந்து போச்சாயா. புரிஞ்சுதா? இதுக்கெல்லாம் விட கொடுத்து உன்ற காரியத்துக்கு பக்கத்தோனையா நில்லுன்னு வந்து மரபொருளா சொல்றது வெளியே தெரிய வேண்டாம்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? இதுக்கு விட தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தாயும் தகப்பனுமா நான் போதுமா?
சரிங்க.
தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா உன் ரேட்டு கூட ஒடியாந்துருப்பா.
சரிங்க.
ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். நீயும் அப்படித்தான் 3 வாரம் 3 அமாவாசை பட்டியல் வந்து கையேந்திட்டு போதாயி வாரக்கடு முடி இருக்குள்ளாரையும் நீ விட்ட கண்ணீருக்கும் தொழுத கைக்கும் விட கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா.
போதுமா? 3 அமாவாசைக்குள்ளார ராஜாம்சமா வச்சுக்கிறோம். புரிஞ்சுதா புரியலையா?
சரிங்கப்பா.
கொஞ்சம் கோபத்தை அடைக்கும். இங்கதான் வந்து அழுதுட்டு நிக்கிற, ஆனா அங்க கோப கீரிம் பாம்புமா வருது. புரிஞ்சுதா தாயி? கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோ, மத்ததை நான் பார்த்துக்கிறேன்.
பேசுங்க.
அடியா தாயி காரியம் தவுந்து வந்துட்டு இருக்குதா உண்டா இல்லையா?
சாமி சாமி. ஆமாங்க சார்.
நீயும் முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற, நல்ல காரியம் தாயி, நல்ல காரியம் இன்னைக்கு தடுமாற்றமா நிக்குது. அது போக தொழில் முறை இல்லத்துல இன்னைக்கு வருமானம் ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி நிக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இன்னைக்கு 10 பணம் மிச்சம் பண்ண முடியும், 10 பணம் தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. இந்த சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியல, கைக்கு அடங்காத போய்கிட்டு இருக்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மறுபடியும் சொல்றேன், இது வெளியே சொல்ல வேண்டாம்.
ஆமாங்க சார். சரி.
கை கடங்காத போயிட்டு இருக்குது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து என்ற வட்டி இன்னைக்கு குறகலசமா நிக்குது, நிறகலசமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது தாயி.
உண்மையான வார்த்தை.
பயப்பட வேண்டாம், இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன். இன்னைக்கு இந்த வட்டியெல்லாம் என்றவா போயிட்டு இருந்தது தான் தாயி. இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் கண்ணோமல்ல. இன்னைக்கு வட்டி அத்தனை இன்னைக்கு அலங்கோலமா போயிடுது.
சரி சரிங்க.
நில கொலையை வச்சு இன்னைக்கு வேடிக்கை பாக்குறாங்க தாயி. புரியுதா புரியலையா?
புரியுதுங்க சார். புரியுது புரியுது சார்.
இந்த பாலத்து கருப்பு நீயுமே எத்தனையோ பக்கம் போய் பார்த்துட்டேன், ஒரு பக்கமே விட கொடுக்க முடியல.
சரி.
தாய் நானுக்கும் தகுதி பண்ணுது, தாயும் தகப்பனுமா மீட்டு இதே பட்டியல் உன்னை தங்க புக்கிற மாட்டு அலங்கரிச்சு அத்தனையும் பாதுகாத்து கொடுத்துருந்தாயா போதுமா?
சரி சரிங்க சார். சந்தோஷம் சந்தோஷம் சார்.
என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ என்ற தங்கங்களுக்கு வர்ற வாரத்துக்குள்ளாரி ஒரு மாற்றத்தை கொடுத்துருந்தாயா.
கண்டிப்பாக நிற்கிறேன் சார். சரி சரி. ரொம்ப சந்தோஷம்.
ஓ, இன்னிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து பேர் வாங்கி கொடுத்து இதே பட்டியல சிம்மாசனத்தில் அமர வச்சுட்டு அத்தனை எத்தனையோ இருக்குது, அதுக்கு விட கொடுத்துறேன்.
சரி
போதுமா? இது ரெண்டு வச்சுக்கா.
சந்தோஷம் சார்.
இந்த தாய் எப்படி வேணாலும் பண்ணிக்கா, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ரெண்டு பேருமே தாயும் தகப்பனுமா நான் இருக்கேன்னு சொல்லிட்டேன். என் பொறுப்பு விட்டு மற்றதை பார்த்துக்கோ.
சரி.
சந்தோஷம்.
தாயே
தள்ளி தள்ளு.
பொண்ணா என்ன வேணும்? இல்ல மத்தனையும் இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? காரியம் மத்தனையும் நீ கை கூடாம இன்னைக்கு சேதாரமா போய் நிக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம், வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். நானும் வெளியே சொல்லாம உனக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டேன். புரிஞ்சுதா தாயி? நீ நினைச்சபடியே கைப்பற்றி கொடுத்துறேன். போதுமா? இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில் உனக்கு விட தேடி தர வேண்டியது எம் பொறுப்பாயா? நானுக்கு தகுதி மண்ணில் 3 வாரம் 3 அமாவாசை என் பட்டியல வந்து நிக்கணும் முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. ஒன்னும் அங்கலா போட வேண்டாம், விடக்கு தேடி கொடுத்துறனாயா. இந்த பாலத்து கருப்பை கூடவே வந்து நின்று அதுக்கு விட கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். வாங்கி தாயே இரு, உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிற்கிறேன். புரிஞ்சுதா? இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாம இன்னைக்கு கைவிட்டு போயிடுது. அதை கைப்பற்றி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு எத்தனையோ ரகசியம் இருக்குதாயே, கவலைப்படாத போவிடத. நான் சொன்னபடி வந்து நில்லுப்போ. தாயே அடியா அங்கார கருப்பும் கோட்டையில் நல்லா சொன்னது அத்தனை மனசுல வாங்கியாச்சா? ஒண்ணு கலக்க வேண்டாம் ஐயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனப்பா. இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்னு உன்ற பட்டி பேர் வாங்கி அள்ளி படியால் அம்மானம் போட்டு அதை மீட்டு கொடுத்துறனாயா. கட்டுவத்தில முகவத்திலே வச்சு வேடிக்கை பார்த்து ஆனாமரம் தலையமா தலையை வச்சு அத்தனை விட இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெரிய பட்டியல வந்து நிக்குது. சிரிச்சு சிங்காரமா இதே பட்டியல் நிறுத்தல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பன் பொய்ச்சாமி நினைச்சுக்காயா. கலங்க வேண்டாம், விட கொடுத்துட்றேன். அதை ரெண்டை வச்சுக்கோ. இந்தா போ வரம்போ கூட வந்து நிக்கிறேனாயா. புரிஞ்சுதா? ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற கண்ணுக்கு முன்னாடி காரியத்தை நடத்தியாச்சு. இன்றையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா. வாரக்கடு முடிக்கல உத்து போடுற, அமாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்துறனாயா. எல்லா விதத்திலையுமே புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ. இந்த இந்த போ வரம்போ. அடியா தாயி பாலத்து கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெரிய தள்ளி நில்லாயா. அழுது புலம்பி ஆறா பெரிய பட்டியல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, காரியமும் ஏமாந்து போச்சு.
ஆமாம் சார். ஆமாம். ஆமாம் சார். ஆமாம் சார்.
புரியுதா? பரம்பொருளை சொல்றேன்.
புரிஞ்சுது சார்.
அதை நல்லபடியா மீட்டு கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, ஒரு பக்கம் கை கூட முடியல.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
கடக்கூர்ல கருப்பனை நம்பி வந்து நிக்கிறேன். இந்த பாலத்து கருப்பை சத்திய பாக்கா சொல்றேனாயா, ஒண்ணு கவலைப்பட வேண்டாம்.
ஆமாம் சார். சார். சார்.
என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும்.
சரி சார்.
வாரக்கடு முடிவுக்குள்ள மாற்றம் கொடுத்துட்றேன்.
சார்.
அமாவாசை கடு முடிவுக்கு கைப்பத்தி போடலாமாயா?
சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம், தகுதிமா இல்ல. அது போக இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு ஒரு காலுக்கு பல கால பெருக்கி கொடுத்து பட்டி கட்டுவத்துல முகவத்திலே வச்சு வேடிக்கை காமிச்சிடனப்பா.
சரி சார். சார். சரி சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம், எந்த விதத்திலையும் பங்கப்பட வித்த வேண்டாம். தாயின் தவப்படுமா நான் இருக்கிறனாயா. இன்னைக்கு 1000 ஏடு எடுத்தாலும் சரி, ஒன்றேடு முதலடா கூட வந்து நிக்கிறனப்பா, முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சார்.
போதுமா?
சரி சார். சரி
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சார்.
இந்த ஆங்கார கருப்பை நான் அள்ளிப்பொடியா வந்து அம்பாரம் போட்டு தரமாட்டாருனாயா.
சார். சார். சரி சார்.
புரிஞ்சுதா? இந்த போ வரம்போ.
சரி சார்.